அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து மைசூர் பாக்கு செய்கிறோம். ரொம்ப சூப்பராக வந்துருக்குதுங்க. கடையில் வைக்கிற பழைய மைசூர் பாக்குங்க இது. முதல்லாம் வரோம்ல அந்த மாதிரி உள்ளது இது. அந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தீபாவளி டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா விரும்பி பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக உடைக்க வருது. வாங்க இதுக்கு என்னென்ன சாமான் தேவைன்னு பார்ப்போம். பாருங்கள், கடல மாவு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது நெய்யும் எண்ணெயும் கலந்ததுங்க. இது ஒரு பவுலு. இது வந்து வெறும் எண்ணெய், ரிஃபைண்ட் ஆயிலு. ஆனால் வந்து எனக்கு ஒரு கப்பு தாங்க ரெண்டு கப்பையும் ஊற்றி செஞ்சுட்டேன். மீதி வந்து எனக்கு ஒரு கப்பு மிச்சமாயிடுச்சு எண்ணெய். இது வந்து சீனி வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க தேவையானது. நீங்கள் செய்யும் போது ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்து போதும். எண்ணெய் நெய்யும் கலந்த மாதிரி. இது வந்து நான் சட்டியில் ஜீனி போட்டேன். அதுக்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பக்கத்து அடுப்பில் பாருங்கள், அது ஆயில் நம்ம சூடாக்கிட்டே இருக்கணும். அந்த அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். சூடாக இருந்தால் தான் அந்த பாகு பதம் நல்லா இது மைசூர் பாக்கு நல்லா வரும். ஜீனி கரையட்டும். கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லை. பிசு பிசு தன்மை இருந்தால் போதும். கொஞ்சம் கொதிக்குது பாருங்கள். சும்மா பிசு பிசுப்புன்னு இருக்கோம்ல, அது போதும். சட்டி கொஞ்சம் அகலமாக இருக்கட்டும், அப்போ கிண்டுறதுக்கு நம்ம வசதியாக இருக்கும். இப்போ மாவு போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிடலாம். கட்டி வந்து கிண்ட கிண்ட நமக்கு கரெக்டாக வந்துடும். பக்கத்து அடுப்பில் எண்ணெய் ஆயில் எண்ணெயும் சூடாக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கை விடாமல் கிண்டணும். கை விட்டாக்க எடுத்துட்டாக்க அடி பிடிச்சிரும், வீணாக போயிடும்.
நல்லா சுருள வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சூடான எண்ணெயும் நெய்யும் சேர்ந்தது ஊற்றணும். நல்லா கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய், சூடான எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவோம். இது நம்ம ஊற்றுனது ரொம்ப இழுத்துடணும். அது அந்த மாவு அதுக்கு மேலே மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது குடிக்க ஆரம்பிச்சிடும். குடித்த பிறகு தான் திருப்பி இன்னொரு கரண்டி ஊற்றணும். எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா எனக்கு அரை மணி நேரம் ஆச்சுங்க. என்ன மெத்தடுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாக்கா, இந்த குடித்த ஆயிலெலாம் திருப்ப கக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் நல்ல மெத்தட் அது, மைசூர் பாக் மெத்தட். அவ்வளோதான். கையே எடுக்கக்கூடாதுங்க. மாற்றி மாற்றி நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். எனக்கு ஒரு கிளாஸ் ஆயில் அப்படியே மிச்சம் பட்டுருச்சு. அதனால் நீங்கள் ஒரு கிளாஸே போதும். நெய்யும் ஆயிலும் கலந்தே வச்சு விட்ருங்க. எனக்கு மொத மொத செய்கிறதுனால எனக்கு மெத்தடு புரியல. நல்லா கொதிக்கிற ஆயிலை நம்ம ஊற்றணும். நல்லா சுருள வந்துருச்சு பாருங்கள். முக்கால்வாசி வந்துருச்சு. முட்டாமல் வருது பாருங்கள் சட்டியில். கடைசி ஸ்டேஜில் வந்து நமக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ ரெடி ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
பாருங்கள், நம்ம முடிஞ்சிருச்சு. நம்ம ஆயிலெலாம் பாருங்கள், ஓரத்தில் பாருங்கள் கக்க ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டான பக்குவம் அது. நம்ம ஊற்றுற நேரத்தில் ஆயில் தடவி வச்சுக்குவோம். அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டலாம். ஆயில் தடவி வச்சுட்டேன். இப்போ வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அதில் நல்லா ஒன்று போல் பரப்பிடுவோம் கரெக்டான பக்குவமாக. இப்போ என்ன செய்யலாம், இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் அதை விட்டுட்டு அப்புறம் கட் பண்ண ஆரம்பிச்சிடணும், சைஸ் போட ஆரம்பிச்சிடணும். இல்லாட்டி நம்ம ஆறின பிறகு போட்டாக்கா போட வராது. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் விட்ட பிறகு கொஞ்சம் ஆறி இருக்கும். அப்போ வந்து நம்ம கத்தியால் கட் பண்ணி வச்சுக்கிட்டணும், ஷேப் போட்டு வச்சுக்கிட்டணும். இந்த மாதிரி ஷேப் போட்டு வச்சுக்கிட்டணும். வச்சா தான் நமக்கு ஆறின பிறகு இது மைசூர் பாக்கு எடுக்க வரும். இல்லாட்டி அழுத்தமாக போயிடும், எடுக்க வராது. சின்ன சின்ன வில்லையாக போட்டுக்கலாம். கிளாஸ் பாருங்கள், ஒரு கிளாஸ் எண்ணெய் ஆயில் எங்கே மிச்சமாகிடுச்சு பாருங்கள். வில்லை போட்டு நம்ம வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற அப்படியே வச்சிடணுங்க. ஆற வச்சிடணும். ஆற வச்ச பிறகு தான் இந்த ஆயிலெலாம் எல்லாமே குடிச்சிடும். அது குடிச்ச பிறகு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அப்படியே ஆற விட்டலாம். பாருங்கள், ஒரு கிளாஸ் எண்ணெய் மிச்சமாயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு கிளாஸ்லேயே செய்யுங்க போதும். Thank you for வாட்சிங்.